எந்த ஒன்று நம்முடைய பகவானுடைய முன்னிலையில் படிக்கப்படுகிறதோ, சொல்லப்படுகிறதோ, செய்யப்படுகிறதோ அதற்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அதன் மூலம் ஒரு பெரும் ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும். ஆக இதுவும் பகவான் வாயினால் வந்த பிரசாதம் ஒன்று, அவருடைய இருப்பிலே நடக்க நடக்கும் பொழுது வரும் பிரசாதங்களும் உண்டு. இந்த பிரசாதத்தை இன்றைக்கு மனதிற்குள் நாம் வாங்கி ஆழத்தில் இருத்தி நாமும் அந்த நிறை நிலை அடைய முற்பட வேண்டும். முதல் செய்யுளில் கர்மம் என்றால் என்ன, அந்த கர்மம் எப்படி நம்மை தொடர்ந்து துன்பங்களாகவும்